உப்புன்றதே வந்து நம்ம சாப்பிடக்கூடாத ஒரு உணவு தான் ஆக்சுவலாக. நீங்கள் எந்த ஒரு விலங்கும் தனியாக உப்பு போய் சாப்பிடாது. எறும்பு எறும்பு கூட நீங்கள் உப்பு இருந்ததுன்னா உப்பு தள்ளி போகும். ஸோ உப்புன்றது இயற்கையாக இப்போ தேங்காயில் இல்லை கீரையில் அந்த ஃப்ரெஷ் வெஜிடபிள்ஸில் சமைக்காத உணவு அத்தனையிலையுமே உப்பு இருக்குது. ஸோ நம்ம உணவு சமைக்கிறதுனால கொஞ்சம் உப்பு தேவைப்படுது. ஸோ அந்த உப்பை வந்து ராக் சால்ட், பிங்க் சால்ட் அதை வந்து எடுத்தாலே நல்லது. ஸோ அது நமக்கு அயோடைஸ்டு உப்பு அவசியமே கிடையாது. இந்தியன்ஸ் யாருக்கும் அயோடின் டிஃபிஷியன்சியும் கிடையாது. கா நம்ம காய்கறிகளில் நிறைய இருக்குது. ஸோ அயோடைஸ்டு உப்பு வேண்டாம், இந்து உப்பு எப்பவுமே பெஸ்ட்டு.
டீ காஃபி குடிக்கலாமா?
சி டீ காஃபி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய அது பெஸ்டிசைட்ஸ் யூஸ் பண்ணுறாங்க. அதை ப பயிர் பண்ணுற இடத்துல நம்ம போய் பார்த்தோம்னா அவ்வளோ கெமிக்கல்ஸ் வந்து அதை யூஸ் பண்ணி தான் அதை பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் பெஸ்ட்டு அவாய்ட் பண்ணுறது நல்லது. அந்த டீ ஜென்ரலாக ஆர்கானிக்காக இருந்தால் அது நல்லது தான். பட் அது பாலோட மிக்ஸ் ஆகக்கூடாது. டீ வந்து பார்த்தீங்கன்னா டீயில் வந்து ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அதிகமாக இருக்குது. பட் அந்த ஆன்டி ஆக்சிடென்ட்டு பாலோட மிக்ஸ் ஆகக்கூடாது. சார் ரெண்டும் மிக்ஸ் ஆகும்போது அது விஷத்தன்மை வந்து கிடைக்கும் அதுக்கு. அதனால் க்ரீன் டீ, பிளாக் டீ அந்த மாதிரி ஆர்கானிக் கிடைச்சா குடிக்கலாம். ஹெர்பல் டீஸ் பார்த்தீங்கன்னா இஞ்சி, அப்புறம் தனியா போட்டு மிளகு அது மாதிரிலாம் நம்ம இப்போ நிறைய வந்துட்டுருக்கு. ஸோ அந்த மாதிரி இது சாப்பிட்டா அதுவே அதுவே போதும் நமக்கு.
இப்போ சர்வசாதாரணமாக வந்து பார்க்கப்படுற நோய் வந்து சர்க்கரை வியாதி தான். ஸோ அதுக்கு வந்து இயற்கை மருத்துவத்து மூலமாக சரி பண்ண முடியுமா?
சி சர்க்கரைன்றது சர்க்கரை நோய்ன்றது நோயே கிடையாது ஆக்சுவலாக. அது வியாதியாகவே பார்க்கக்கூடாது நம்ம. அது ஒரு கண்டிஷன். அது என்ன வரத்துக்கான காரணம் என்ன அப்படின்னா, இப்போ நான் முப்பது வயசு வரையும் நல்லா இருக்கேன், முப்பத்தி ஓராவது வயசில் எனக்கு சுகர் லெவல்ஸ் அதிகமாகுது அப்படின்னா, இப்போ முப்பது வயசு வரைக்கும் யார் கண்ட்ரோல் பண்ணிட்டு இருந்தாங்க, இப்போ ஏன் கண்ட்ரோல் ஆகலை, அதுக்கான காரணத்தை அறிஞ்சு அந்த காரணத்தை சரி பண்ணுறது தான் வந்து சரியான வைத்திய முறையை தவிர, எனக்கு முப்பத்தி ஓராவது வயசில் எனக்கு சுகர் வந்தது, டாக்டர்கிட்ட தீர்வு கிடைக்கும்னு சொல்லிட்டு டாக்டர்கிட்ட போகிறது போய் மெடிசன் சாப்பிட்டு நான் கண்ட்ரோல் பண்ணுறேன்றது என்னை பொறுத்த வரைக்கும் அது பெரிய பைத்தியக்காரத்தனம் தான் சொல்லலாம். காலையில் வேலை அட்லீஸ்ட் ஒரு வேலையாவது சமைக்காத உணவு சாப்பிடணும். சமைக்காமல் எந்த ஒரு மாவையும் சாப்பிட முடியாது. ஸோ தேங்காய் சாப்பிட்லாம், பேரிச்சம்பழம் சாப்பிட்லாம், பழங்கள் எடுத்துக்கலாம், முளைக்கட்டின பயிறு சாப்பிட்லாம். பசி இல்லாத நம்ம சாப்பிட்ற ஒவ்வொரு உணவும் விஷம்தான். இது திருவள்ளுவரே வந்து அழகாக ஒரு குறளில் சொல்லியிருக்கார், மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணின் அப்படின்னு. ஒரு சின்ன குறளில் உடல் பருமன், சுகர், பிபி, தைராய்டு அத்தனைக்கும் மருந்து இந்த ஒரு குறள்லே அடங்கிரும்.
ஸோ மக்களை வந்து பயமுறுத்துற இன்னொரு விஷயம் வந்து தேங்காய். தேங்காயில வந்து நிறைய கொழுப்பு இருக்குன்றதுனால ஹார்ட் டிசீஸ் வந்துடும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
ஸோ தேங்காயில் வந்து நல்ல கொழுப்பு இருக்குது, கொலஸ்ட்ரால்ன்றது கிடையாது. ஸோ இப்போ கொலஸ்ட்ரால்ன்றது எங்கே உற்பத்தி ஆகும் அப்படின்னா லிவர் என்ற ஒரு உறுப்புல மட்டும்தான் வந்து கொலஸ்ட்ரால் உற்பத்தி ஆகும். இப்போ நமக்கு லிவர் இருக்குது, நம்ம உடம்புல வந்து நீங்கள் கொழுப்பு சத்துலனாலும் அது கொலஸ்ட்ரால் வந்து உற்பத்தி பண்ணிகிட்டே இருக்கும்.
ஆடு, மாடு, கோழி எல்லா விலங்குக்கும் லிவர் இருக்குது. அந்த அதனோட லிவர் வந்து கொலஸ்ட்ரால் ப்ரொடியூஸ் பண்ணிகிட்டே இருக்கும். ஸோ இப்போது லிவர் எங்கே இருக்கோ அங்கே தான் கொலஸ்ட்ரால் இருக்குது. அப்போது தென்னை மரத்துக்கு வந்து லிவர் கிடையாது. அதனால் அதில் வந்து நல்ல கொழுப்பு தான் இருக்குது, கொலஸ்ட்ரால்ன்றது கிடையாது. நம்ம பயப்பட வேண்டிய தேவையே இல்லை. தேங்காய் சாப்பிட சாப்பிட கொலஸ்ட்ரால் குறையும். ஸோ நல்ல அதில் இருக்கிற நல்ல கொழுப்பு லெசித்தின், ஆர்ஜினின் அப்படின்ற ஒரு நல்ல கெமிக்கல் காம்பவுண்ட்ஸ் இருக்குது. அது வந்து ஜென்ரலாகவே கொலஸ்ட்ரால் ஆகட்டும் கெட்ட கொழுப்பை குறைக்கக்கூடிய தன்மை வந்து அதில் இருக்குது.